திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதியில் வெள்ளக்கவி ஊராட்சி உள்ளது. சுமார் நானூறு ஆண்டுகள் பழமையான இந்த மலை கிராமம் சாலை பகுதியிலிருந்து சுமார் எட்டு கிராம் மீட்டர் தூரத்தில் உள்ளது. இந்த கிராமத்திற்கு மலைப்பாதை வழியாக நடந்துதான் செல்ல வேண்டும். அங்குள்ள பொதுமக்கள் தங்கள் பகுதி விளைபொருட்களை தலைச்சுமையாகவோ அல்லது குதிரை மூலம் பொதுசுமையாகவோ எட்டு கிராம் மீட்டர் தூரம் கரடு முரடான மலைப்பாதை வழியாக கொண்டு வந்து சாலை பகுதியை அடைந்து பின்னர் அங்கிருந்து வாகனங்களில் நகர் பகுதிக்கு வாகனங்களில் கொண்டு செல்வது வழக்கம். இந்த கிராம மக்களுக்கு தேவையான குடிநீர், மின்சார வசதி, சாலை வசதி போன்ற அடிப்படை வசதிகளை முழுமையாக கிடைக்கச் செய்வது குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு சரவணன் ஐ ஏ எஸ் அவர்கள் நேரடியாக சென்று கள ஆய்வு மேற்கொண்டார். திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் சுமார் எட்டு கிராம் மீட்டர் தூரம் நடந்து வெள்ளக்கவி கிராமத்திற்கு சென்று ஆய்வு மேற்கொண்டார். அப்போது கிராம மக்கள் தங்கள் கிராமத்திற்கு சாலை வசதி, குடிநீர் வசதி, மருத்துவ வசதி, சுகாதார வசதி, கழிவுநீர் வாய்க்கால், பொதுக்கழிப்பறை வசதி, இலவச பட்டா, வீடு வசதி உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தினர்.